திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்கள் எல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடமிருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்ன? சென்ற இருபத்தி ஆறாம் நாள் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு கருப்பு நாள். இருபத்தி ஆறாம் நாள், இந்த மே இருபத்தி ஆறு தமிழ்நாட்டின் கருப்பு நாள். நீங்கள் எத்தனையோ இடங்களில் ரெய்டு நடக்கிறது. ஜெயலலிதாவை கைது செய்யவில்லையா? சசிகலாவை கைது செய்யவில்லையா? அப்படி கைது செய்ய பொழுது அதிமுகவில் பல்லாயிரக்கணக்கில் தொண்டர்கள் இல்லையா? அப்படி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி நிறுத்தி ஜெயலலிதா கைது செய்கிற பொழுது ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்க முடியுமே? சசிகலாவை கைது செய்கிற பொழுது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமே? எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார். நண்பர்களே, நான் அதை கைது செய்வது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? ஆர் எஸ் பாரதி என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அது சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்துக்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. இப்பொழுது நீங்கள் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி வீட்டில் ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள்.
அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டு விடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இந்த மதுக்கடைகளை மூட மாட்டார்கள். ஐநூறு ஐநூறு கடையாக மூடுவது என்று ஒரு போலித்தனமாக அவர்கள் எதையாவது நடித்து உங்களிடம் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக ஐநூறு கடையை இங்கே மூடுவார்கள், அங்கே திறப்பார்கள். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள், அந்த பார்களில் இரண்டு ஆண்டுகள் வந்த வருவாய் எங்கே போனது என்ற ஒரு கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். அவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு விளக்கம் தர வேண்டும். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள் எந்த உரிமமும் பெறாமல், ஒரு காசு கூட அரசுக்கு வருவாயாக வந்து சேராமல் தனியார்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் கொள்ளையடித்த பணம் எத்தனை கோடி? அப்படி கொள்ளையடித்த பணம் எங்கே சென்றது? யாருக்கு அது பங்காக போய் நின்றது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டும். முப்பதாயிரம் கோடியை கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சேர்த்ததை விட இரண்டே ஆண்டுகளில் ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் சேர்த்து விட்டார்கள். அதை எப்படி எங்கே கொண்டு போய் வைப்பது என்று தெரியாமல் தவிக்கிறார்கள் என்று பிடிஆர் பேசியதாக ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ. அது பிடிஆர் பேசினாரா இல்லையா அந்த இடத்திற்கே நான் போகவில்லை. ஆனால் நான் கேட்பது, முப்பதாயிரம் கோடி ரூபாயை இந்த இரண்டு பேர் சேர்ந்து தவறான வழியில் திரட்டி இருக்கிறார்கள் என்று பிடிஆர் சொல்லவில்லை. பிடிஆர் மாதிரி யாரோ ஒருவர் பேசினார் என்றால் அந்த பிடிஆரை நீங்கள் நிதியமைச்சர் பதவியிலே இருந்து விலக்கி அவரை கொண்டு போய் தகவல் தொழில்நுட்பத்தில் ஏன் வைத்தீர்கள்? அவரை நீங்கள் அமைச்சர், முக்கிய அமைச்சர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றுகிற பொழுதே நீங்கள் அவர் சொன்னது உண்மை என்பதை ஒப்புக்கொள்கிறீர்கள். இதை இந்த மனிதன் உளறிவிட்டானே என்று பதறுகிறீர்கள். அப்படி பதற்றத்தின் மூலமாக நம்மை காட்டிக் கொடுத்து விட்டவனுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று இலாக்காவை மாற்றுகிறீர்கள். ஆனால் செந்தில் பாலாஜியின் மீது மட்டும் உங்களால் கை வைக்க முடியவில்லையே, ஏன்? அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி என்ன மிகப்பெரிய நிர்வாகியா? மிகப்பெரிய சீர்திருத்தவாதியா? மக்கள் நலனுக்காகவே தன் வாழ்வை முற்றாக அர்ப்பணித்து விட்ட மாபெரும் அரசியல் தலைவரா? கக்கனுடைய வாரிசா? காமராஜுடைய வாரிசா? ஜேபியினுடைய வாரிசா? யார் செந்தில் பாலாஜி?
ஒவ்வொரு கட்சியில் இருந்த பொழுதும் கோடி கோடியாக கொள்ளை அடிப்பதற்காகவே தன் அரசியல் வாழ்வை நடத்தக்கூடிய செந்தில் பாலாஜியை நீங்கள் இங்கே வைத்திருக்கிறீர்கள். வேறொன்றும் நான் விளக்கமாக சொல்ல விரும்பவில்லை. இதை மட்டும் நான் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். ஏனென்றால் வெயிலில் நிற்கிறீர்கள் நீங்கள். ஒன்றே ஒன்றுதான், செந்தில் பாலாஜி தவறானவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. செந்தில் பாலாஜி ஏராளமாக தவறான வழியில் சொத்துக்களை சேர்த்தவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்ல வேண்டியவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. இவை அனைத்தையும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கரூரிலே போய் நின்று கொண்டு செந்தில் பாலாஜிக்கு எதிராக சொன்ன மனிதர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின். இந்த மனிதன் மோசமானவன், இந்த மனிதன் தவறான வழியில் பொருளை ஈட்டி இருப்பவன், இந்த மனிதன் இருக்க வேண்டியது சிறை கூடத்தில். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவரை சிறைக்கு அனுப்புவோம் என்று சொன்னீர்களே, இப்பொழுது உங்கள் இதய சிறையில் தானே நீங்கள் கொண்டு போய் வைத்திருக்கிறீர்கள். காரணம் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எ வ வேலு அவர் பொதுப்பணித்துறையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதிமுகவிலே இருந்து வந்தவர். இந்த செந்தில் பாலாஜி அவருக்கு இரண்டு துறைகள், ஏனென்றால் மிகப்பெரிய நிர்வாகம். சாராயத்திற்கும் அவர்தான் கலால்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர். அதற்கு அடுத்து நீங்கள் ராஜகண்ணப்பனிலே இருந்து ஒவ்வொருவராக பேசினால் நேரம் அதிகமாகும். ஊழல் செய்தவர்கள் தவறான மனிதர்கள் என்று நாள்தோறும் பேசி இவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து அந்த மனிதர்களையே அழைத்து அவர்களிடமே முக்கிய இலாக்காக்களை கொடுக்கிறீர்கள் என்றால் இவர்களை வைத்துக் கொண்டுதான் நான் மிகப்பெரிய அளவுக்கு வழியற்ற வழியில் பொருளை ஈட்ட முடியும் என்று முதல்வர் நினைத்தாரா? அதற்காகத்தான் இவர்களுக்கெல்லாம் முக்கியமான பொறுப்புகளை வழங்கி இருக்கிறாரா? யோசியுங்கள். எனவே நான் ஒன்றை நிறைவாக சொல்கிறேன். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று பேசுவதெல்லாம் நான் கேட்கிறேன், ரம்மி விளையாட்டை தடை செய்ய வேண்டும் என்று சட்டசபையிலே இவர்கள் மசோதா கொண்டு வருகிறார்கள். அதை ஆளுநரிடம் ஒப்பந்தத்திற்கு அங்கீகரிப்பதற்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஆளுநர் உடனே கையெழுத்து போடவில்லை. நாற்பத்தி ஓரு பேர் உடனடியாக இந்த ரம்மி விளையாட்டில் பொருளை இழந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதற்காக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் விட்டார். இந்த ரம்மி விளையாட்டை தடுக்க வேண்டும் என்று நாங்கள் மசோதாவை இயற்றி ஆளுநருக்கு அனுப்பிய பிறகும் அவர் கையெழுத்து போடவில்லையே. நாற்பத்தி ஓரு உயிர்களை பலியிட்டிருக்கிறோம் இன்றைக்கு, இதற்கு இந்த ஆளுநர் அல்லவா பொறுப்பு என்று கேட்டார். நான் கேட்கிறேன், நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்காக கண்ணீர் விடுகிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் சாராயத்தை குடித்துவிட்டு குடல் வெந்து உயிர் இழக்கக்கூடிய மனிதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அவற்றை நீங்கள் சிந்திக்கிறீர்களா? அவர்களுக்காக கண்ணீர் விடுகிறீர்களா? நான் சொல்கிறேன், முதலமைச்சர் எந்த மனிதரையாவது என்னோடு அனுப்பட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கிராமத்திற்குள்ளேயும் நீங்கள் காலெடுத்து வையுங்கள். எந்த கிராமத்திலும் ஒரு கிராமத்திற்குள்ளே நுழைந்தால் குடியினால் கணவனை இழந்த, தாலி அறுத்த ஒரு விதவையைத்தான் நீங்கள் சந்திக்க முடியும். எத்தனை உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சி உயிரிழந்த இருபத்தி மூணு பேருக்கு நீங்கள் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா? நான் முதலமைச்சரிடம் ரொம்ப சாதாரண ஒரு கேள்வியை வைக்கிறேன். அது சாராயம் அல்ல, கள்ளச்சாராயம் என்று பெயர் சொல்கிறீர்கள், அல்லது விஷச்சாராயம் என்றும் பெயர் சொல்கிறீர்கள். அங்கீகரிக்கப்பட்ட சட்டபூர்வமாக நடத்தப்படுகிற டாஸ்மாக் கடைகளில் அவர்கள் வாங்கி குடிக்கவில்லை. அவர்கள் சட்டத்தை மீறி கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சி குடிக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு அரசு சட்டத்தின் பாதுகாவலனாக இருக்க வேண்டும். சட்டத்தின் பாதுகாவலனாக இருக்க வேண்டிய அரசு சட்டத்தை மீறி சட்டத்திற்கு எதிராக கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு இறந்தால் ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன் என்றால் உங்களுக்கு அப்படிப்பட்ட அரிய ஆலோசனையை அள்ளி வழங்கிய அறிஞர் பிரான் யார் என்று எனக்கு புரியவே இல்லை. கள்ளச்சாராயம் காய்ச்சி குடித்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவாலயத்திலே இருந்தால் நீங்கள் அள்ளி வழங்குகிறீர்கள். உங்கள் சொந்த பணத்தில் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறீர்கள். மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் தான் இப்படி தாறுமாறாக செலவழிக்கப்படுகிறது. எனவே இவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். எந்த விதமான நல்ல திட்டங்களையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. இரண்டு ஆண்டுகளிலேயே இவருடைய சாயம் முழுவதுமாக வெளுத்து விட்டது. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுதே இவர்கள் மக்களுக்கு எதிரான சக்தி, தீய சக்தி என்ற நிலையில் மக்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்கி ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும். நாற்பதும் நமதே என்ற கனவில் இருக்கிறார்கள் அவர்கள். அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அளவுக்கு ஆளுமை உள்ளவர் இல்லை என்று பரவலாக பேசுகிற நிலையில் இந்தியாவின் பிரதமராகவே அவர் வர வேண்டும் என்ற அளவுக்கு அவருக்கு தூபம் போடுகிறார்கள். எனவே எப்படியாவது நாற்பது இடங்களில் நாம் வென்றுவிட வேண்டும். நாற்பது இடங்களில் வென்று நாடாளுமன்றத்திற்கு சென்று விட்டால் ஒரு கூட்டணி அரசு அமைகிற பொழுது அந்த கூட்டணி அரசில் பிரதமர் நாற்காலி நம்மை தேடி தானாகவே வரும், நாம் பிரதமராகி விடலாம் என்கிற அளவுக்கு அவருடைய கனவு போயிருக்கிறது. நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு தொடங்கி தொண்ணூத்தி ஒன்பது வரையில் நடைபெற்ற கூட்டணி அரசுகளுடைய கோலங்களை எல்லாம் நாம் பார்க்கவில்லையா? ஒரு நிலையற்ற அரசுகள் என்னென்ன செய்தன என்பதை பார்க்கவில்லையா? ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை. ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழில் அதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய நான்கு மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட ஐந்து மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம்.
ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான். வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான். பாவத்தின் சம்பளம். ஒரு அரசு வருவாயை ஈட்டுவதற்காக மதுக்கடைகளை திறந்து அந்த மது வருவாய் ஒரு ரூபாய் வந்தால் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளில் இருந்து இந்த அரசு மக்களை விடுவிப்பதற்கு இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்றான். ஒரு ரூபாய் வரவு என்று நீங்கள் பார்த்தால் அந்த மதுக்கடைகளை திறப்பதன் மூலமாக நடைபெறக்கூடிய கொலைகள், கொள்ளைகள், களவுகள், பாலியல் பிறழ்வுகள், சமூக சீரழிவுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் சரிப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு ரூபாய் வரவில் இரண்டு ரூபாய் செலவழிக்க வேண்டும். எனவே மதுவின் மூலமாக வருவாய் வருகிறது என்று நினைத்து ஒருபோதும் பாவச் சம்பளத்தை தேடிக்கொள்ளலாகாது என்று சொன்னவன் ஒரு வெள்ளைக்காரன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பொற்காலத்தை உருவாக்குவதாக பேசுகின்ற திராவிட மாடல் அரசு இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறது. கேட்டால் இவர்கள் அன்று முதல் இன்று வரை சொல்லக்கூடியது என்ன? நான் மிகவும் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். யாரையும் வன்மையாக வார்த்தைகளால் வறுத்தெடுக்கக்கூடியவன் நான் இல்லை. என்னுடைய தரம் தாழ்ந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையிலேதான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நான் மேடையில் வேள்வி நடத்துகிறேன். ஆனால் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், கலைஞர் அவர்களுடைய எழுத்தாற்றலை இந்த தமிழ் சமூகம் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்றது. அதனுடைய அடையாளமாகத்தான் நாங்கள் கடற்கரையில் கடலுக்கு உள்ளேயே பேனாவை வைக்கப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசுக்கு நான் சொல்கிறேன். உண்மையில் கலைஞர் அவர்கள் எழுதினார், நான் அதை மறுக்கவில்லை. கலைஞர் அவர்கள் எழுதியது இன்றைக்கு எவனும் படிப்பதில்லை. நீங்கள் கலைஞர் எழுதிய குறளோவியத்தை தமிழ்நாட்டில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் நாவலை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய ரோமாபுரி பாண்டியனை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய சங்கத்தமிழை எத்தனை பேர் படித்திருக்கிறார்? கலைஞர் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் புத்தகங்களாக வெளியே வந்திருக்கின்றனவே, அவற்றை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? ஆனால் கலைஞர் கொண்டு வந்த மதுவினை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே சீரழிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் எழுத்து பாதித்ததை விட நீங்கள் கொண்டு வந்த மது பாதித்தது அதிகம் என்கிற பொழுது நீங்கள் பேனாவுக்கு பதிலாக ஒரு மது கோப்பையை தான் நீங்கள் நினைவு சின்னமாக வைக்க வேண்டும்.
நீங்கள் மதுக்கோப்பையை நினைவு சின்னமாக வையுங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. அதுதான் இந்த சமூகத்தின் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய மக்களுக்கு இந்த கலைஞரின் மூலமாகத்தான் மதுவின் வாசனை அறியாத இந்த தமிழ் சமூகம் முதன் முதலில் மது என்றால் எப்படி இருக்கும், அது எந்த நிறத்தில் இருக்கும், அது எந்த மயக்கத்தை தரும் என்பதையெல்லாம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய அந்த மனிதர்தான் கலைஞர் அவர்கள். எனவே கலைஞர் அன்று தொடங்கியது இன்றைக்கு அவருடைய திருமகன் ஸ்டாலின் மூலமாக இன்னும் விரிவடைந்திருக்கிறது.